கருங்கல் அருகே பாலியல் புகாரை வாபஸ் பெற மிரட்டியதாக 2 பெண்கள் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள திப்பிரமலை பகுதியைச் சேர்ந்தவர் ஜெர்சன், வயது 28, ராணுவ வீரர். இவர் கடந்த ஜூன் மாதம் விடுமுறையில் சொந்த ஊருக்கு வந்தபோது பக்கத்து ஊரைச் சேர்ந்த 9ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதுகுறித்து மாணவியின் பெற்றோர் குளச்சல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகாரின் பேரில் குளச்சல் மகளிர் போலீசார் ஜெர்சன் மீது போக்சோ உள்பட பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். இதனை அறிந்த ஜெர்சன் தலைமறைவானார். அவர் ராணுவ பணிக்கு சென்று விட்டதாக கூறப்பட்ட நிலையில் விசாரணையில் அவர் அங்கு செல்லவில்லை என தெரியவந்தது. இந்த நிலையில் ஜெர்சனின் தாய் விஜயகுமாரி, வயது 56, மற்றும் சகோதரி ஆன்சிலின், வயது 31 ஆகியோர் சிறுமியின் வீட்டினரிடம் புகாரை வாபஸ் பெறக் கேட்டு மிரட்டியதாக குளச்சல் மகளிர் போலீசில் புகார் செய்யப்பட்டது. அதன் பேரில் 2 பேரையும் போலீசார் கைது செய்து தக்கலை பெண்கள் சிறையில் அடைத்தனர்.